கர்த்தருடைய பரிசுத்தமான நாமம் மகிமைப்படுவதாக. ஆசீர்வாதமான ஒரு நல்ல காலவேளையிலையும் அனுதின மன்னா என்கிற வேத தியானத்தினால் உங்களை சந்திப்பதில் மிகுந்த சந்தோஷம். கிருபையாய் கர்த்தர் நமக்கு ஒரு நல்ல நாளை கூட்டி தந்திருக்கிறார். இந்த நாளுக்காக ஆண்டவருக்கு நன்றி செலுத்துவோம். இந்த நாள் ஜூன் மாதம் 4ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை காலவேளை. இந்த காலவேளையிலேயும் ரோமர் 10ஆம் அதிகாரம் 13ஆம் வசனத்தை வாசிக்கிறேன். ஆதலால் கர்த்தருடைய நாமத்தை தொழுது கொள்ளுகிற எவனும் ரட்சிக்கப்படுவான். இந்த காலவேளையிலே ரட்சிப்பு என்பது ஒரு மனிதன் வாழ்க்கையில் கிடைக்கிற மிகப்பெரிய ஆசீர்வாதம். பல நேரத்தில் இந்த ரட்சிப்பை நாம் உதாசீனமாய் கருதி விடுகிறோம். ரட்சிப்பு என்பது பாவத்திலிருந்தும் சாத்தானுடைய பிடியிலிருந்தும் நம்மை விடுவிக்கிற ஒரு நிகழ்வு. அந்த ரட்சிப்பை பெற்றுக்கொள்வதற்கு இந்த வசனம் நமக்கு அழகான ஒரு வார்த்தையை சொல்லுகிறது பாருங்கள். கர்த்தருடைய நாமத்தை தொழுது கொள்ளுகிற எவனும் ரட்சிக்கப்படுகிறான். அப்படியானால் நாம் ரட்சிக்கப்பட வேண்டுமானால் அவருடைய நாமத்தை நாம் தொழுது கொள்ள வேண்டும். தொழுது கொள்ளுதல் என்பது அவரை அறிக்கை செய்தலுக்கு அடையாளம். ஸ்தோத்திரம். அவருடைய நாமத்தை நம்ம அறிக்கை செய்தாலே நம்ம ரட்சிக்கப்படுகிறோம். இன்றைக்கி பிசாசு நம்ம எதை செய்ய விட மாட்டேங்கிறான் அப்படின்னா, ஆண்டவருடைய நாமத்தை நம்முடைய வாயில அறிக்கை செய்ய அவன் அனுமதிக்கிறதில்லை. என்னுடைய வார்த்தையை கேட்கிற அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளை, உங்கள் வாயில கர்த்தருடைய நாமத்தை அறிக்கை செய்யுங்கள். கர்த்தருடைய நாமத்தை எந்த அளவுக்கு நீங்கள் அறிக்கை செய்கிறீங்களோ அந்த அளவுக்கு நீங்கள் ரட்சிப்பை பூரணப்படுத்தி கொள்ளுகிறீர்கள். ஸ்தோத்திரம். ஆகவே இந்த காலவெளியிலையும் அதற்கு ஆதாரமாக ஒரு வசனத்தை உங்களுக்கு சொல்லுவேன். அதே அதிகாரத்தில் 9ஆம் வசனம் எப்படி சொல்லுகிறது? ஏனென்றால் கர்த்தராகிய இயேசுவை உன் வாயினாலே அறிக்கையிட்டு தேவன் அவரை மரித்தோரிலிருந்து எழும்ப பண்ணினார் என்று உன் இருதயத்தில் விசுவாசித்தால் ரட்சிக்கப்படுவாய். வாயில நம்ம அறிக்கை பண்ணுகிறது வார்த்தை இருதயத்தில் ரட்சிப்பை உண்டாக்கி விடுகிறது. இப்போ நம்முடைய இருதயத்தில் தான் விசுவாசம் பிறக்கிறது. ஸ்தோத்திரம். அப்போ இருதயத்தின் ஆழத்திலிருந்து பிறக்கிற விசுவாச அறிக்கை அல்லது தேவனுடைய நாமத்தை நம்ம செய்யும்போது நாம் ரட்சிக்கப்பட்டு விடுகிறோம்.
இந்த அனுபவத்தை நீங்கள் பெற்றிருந்தால் ஆண்டவருக்கு நன்றி சொல்லுங்கள். இல்லை என்றால் இன்றிலிருந்தாவது அவருடைய நாமத்தை நல்லா அறிக்கை பண்ணுங்க. அப்படி அறிக்கை பண்ண அறிக்கை பண்ண நீங்கள் ரட்சிக்கப்படுகிறீர்கள். ரட்சிக்கப்பட்டால் அவருடைய ஆசீர்வாதம் தெரியுமா? சத்துரு உங்களை தொட முடியாத அளவுக்கு அவருடைய நாமம் உங்களை மூடிவிடுகிறது. ஜெபிக்கலாம். பரிசுத்த பிதாவே, இந்த காலவேளையிலையும் உங்கள் நாமத்தை அறிக்கை செய்ய உம்முடைய பிள்ளைகளுக்கு உதவி செய்யும். ஆமென், ஆமென்.